ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். போன எபிசோட் லாஸ்டில் நிலா அவங்களோட மன்னிப்பை எல்லார் முன்னாடியும் கேட்டாங்க. அதுவும் அவங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எந்த நிலமையில நடந்துச்சுங்கிறதையும் எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் பாண்டியன், பல்லவன், அப்புறம் சேரன் அண்ணா எல்லோருக்குமே இந்த டிவோர்ஸ் விஷயம் ரொம்பவே ஷாக்காக இருந்தது. அதுலேருந்து மீண்டு வரதுக்கே எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் எடுத்தது. ஆனாலும் அதுக்குள்ளேயே நிலா ஃபேக் கல்யாணத்தை பற்றி எல்லாத்தையுமே சொன்னதுமே பாண்டியனுக்கும் சரி பல்லவனுக்கும் சரி ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது இந்த விஷயம். சேரன் அண்ணாவுக்கு இந்த கல்யாணத்தை பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்னாலுமே இந்த டிவோர்ஸ் விஷயம் அவங்களுக்கே புதுசாக இருந்ததால் அவங்களுமே ஷாக் ஆனாங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் நிலா எல்லார்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குறாங்க. கேட்டதுமே சோழன் கிட்ட தான் பாண்டியன் சொல்கிறாங்க, ஏண்டா நீ எப்போதுமே பொய் தான் சொல்லுவியா? அப்போ ஏண்டா நிலாவும் நீயும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணதாவே பொய் சொன்ன? நாங்கள் அதை எவ்வளோ தூரம் நம்பினோம், உன் மேலே வச்ச நம்பிக்கையை நீ தாண்டா உடைக்கிற, நீ சொன்ன பொய் எல்லாத்தையுமே நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சோழனை பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் சோழன் ஏற்கனவே மனசு உடஞ்சி போய் இருக்காங்க. ஏன்னா நிலா டிவோர்ஸ் கேட்டதுல இருந்தே சோழன் கொஞ்சம் சரியில்லை தான். அப்படி இருக்கும்போது அவங்க பொய் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவரை ப்ளேம் பண்ணால் அவர் என்ன செய்வார்? அதான் சோழனும் கோபப்பட்டு பாண்டியன்கிட்ட, நான் என்னடா வேணும்னேவா பண்ணினேன், இந்த வீட்டோட லட்சணம் தான் எல்லோருக்குமே தெரியுமே, இதில் நான் என்னத்தை சொல்கிறது, இந்த வீட்டை பற்றி என்னால் வெளியில் சொல்ல முடியாமல் போனதுனால மட்டும்தான் நான் பொய் சொல்லவே ஆரம்பித்தேன். ஆனால் நான் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்னு அந்த ஒரு ரீசனை தான் எல்லாரும் சொல்கிறீங்களே தவிர அது ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு யாருக்குமே புரியலல்ல அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு வெளியில் போயிட்டாங்க. இதில் ஆனால் சோழன் மட்டுமே சம்மந்தப்படலை, நிலாவுமே இந்த விஷயத்தால் கொஞ்சம் ரொம்பவே மன உடஞ்சி தான் போயிட்டாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு இப்போ அப்படின்னு. நிலா ஒரு பக்கம் அழுதுட்டு போகிறாங்க, சேரன் ஒரு பக்கம் அழுதுட்டு ஃபீல் பண்ணுறாங்க, பாண்டியன் அழுவுறாங்க, பல்லவன் அழுவுறான், சோழன் அழுதுகிட்டே வீட்டை விட்டும் வெளியில் போயிட்டாங்க. இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிஞ்சு போகிறாங்க. அப்படியே நைட்டும் ஆகிடுது. அப்போது பாண்டியன் வந்து யோசிக்கிறான். ஏன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பாண்டியன் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சேரன் அண்ணாவை கொஞ்சம் திட்டியிருப்பாங்க. அதுவும் எதுக்காக அப்படின்னா, நம்ம சேரனோட அப்பா சோழனை நீ நிலா ரூமில் போய் தூங்குடா, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, எதுக்கு இன்னும் இந்த ஆம்பளை பசங்க கூட தூங்கிட்டு இருக்க, போ போய் உன்னோட ஒய்ஃப் கிட்ட போய் தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க.
ஆனால் அதுக்கு சேரன் வேண்டாம், அவன் எங்கள் கூடயே தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து தூங்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் சேரனோட அப்பா சோழனும் நிலாவும் உள்ள ரிசப்ஷன் அந்த ஃபோட்டோவை பெருசாக ஃப்ரேம் பண்ணி ஹாலில் மாட்டுவாங்க. அதுக்கும் சேரனா இதெல்லாம் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே நம்ம பாண்டியன் என்ன சொல்லுவாங்க, உனக்கு கல்யாணம் ஆகலை, அந்த பொறாமையில் நீ அவங்களோட கல்யாண வாழ்க்கையை கெடுக்கிற, அவங்கள நீ ஒன்றா கூட தூங்க விட மாட்டேங்கிற, அதே மாதிரி ஒரு ஹாலில் ஒரு ஃபோட்டோ கூட மாட்ட விட மாட்டேங்கிற, நீ வாழலைன்னா யாரையுமே வாழ விட மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லாலேயே அவங்கள கொன்றிருப்பாங்க. அப்படி ஹார்ஷான வேர்ட்ஸ்லாம் பேசியிருப்பாங்க. இப்போது பாண்டியன் இது எல்லாமே நினச்சி பார்க்குறாங்க. இது எல்லாமே நம்ம அண்ணா நமக்காக தானே பண்ணியிருக்காங்க, அண்ணா சோழனோட நல்லதுக்காக மட்டும்தானே யோசிச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை பேசியிருக்காங்க, நான் தான் அவங்கள அவசரப்பட்டு தப்பாக புரிஞ்சிருக்கேன் அப்படின்னு ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் நைட்டோட நைட்டாக எந்திரிச்சு வந்து சேரன் அண்ணாவை மீட் பண்ணி அண்ணா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுவுறாங்க. அவங்க அழுகிறத பார்த்தா நமக்கே அழுகிற வருது, அந்தளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அது நமக்கே தெரியும் சேரன் அண்ணா அப்படிப்பட்டவங்க இல்லை அப்படின்னு. ஏன்னா சோழனுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே இவர் தான் ரிசப்ஷனுக்கும் ரெடி பண்ணாங்க. அதே மாதிரி என்னோடய தம்பிக்கு கல்யாணம், என் தம்பிக்கு கல்யாணம் அப்படின்னு எல்லார் பக்கமும் ரிசப்ஷனுக்கு எல்லாரையும் கூப்பிட்டதும் அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இப்படி நினைப்பாங்க? அதே தான் பாண்டியனுக்கும் தோணியிருக்கு. நீ இவ்வளோ தூரம் பண்ணியிருக்க அண்ணா, நான் தான் உன்னை புரிஞ்சிக்கல அப்படின்னு ரொம்பவே மன்னிப்பு கேட்குறாங்க அவங்க காலில் விழுந்து. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.